ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர் யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை சொல்ல போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசியாக என்பதை பார்க்கலாம் வாங்க. 4/8/2024 அமாவாசை திதி, 19/8/2024 பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி மூல திரிகோண பெரும் வீடு. இப்பொழுது சனி பகவான் இங்கே தான் இருக்கார். சனி பகவான் நேர்கதியில் இல்லை, வக்ரகதியில் இருக்கிறார். அப்போ வக்ரகதியில் இருக்கும்பொழுது ஒரு கிரகம் நேர்கதியில் என்ன பலனை தருமோ அது எதிர்மாறான பலனைத்தான் தரும். ராசிநாதன் என்னதான் சனி பகவான் ராசியில் இருந்தாலும் ஆட்சி பெற்றாலும் நீச்ச பலனை தருவார். பலன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் இந்த மகர கும்பராசி அன்பர்களுக்கு இந்த, அதாவது இப்போ நம்ம கும்பராசி பற்றி நம்ம பேசுகிறோம். கும்பராசிக்கு இந்த ஆவணி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகங்கள் சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா பார்க்கலாம் வாங்க. அதாவது ஏழரை சனி போயிட்டுருக்கு. என்னதான் ஒரு ராசிக்கு அந்த ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம், ஆனால் அதுவே இந்த மகர கும்பராசி அன்பர்களுக்கு கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. ஏன்னா ஏழரை சனி வந்துடுதில்ல. அப்போது இந்த ஏழரை சனிக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து டெஃபினட்டாக உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். எந்த பிரச்சனையும் பெருசாக சனி பகவான் செய்ய மாட்டார் அப்படின்னு நம்பலாம்.
ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது, இருக்கலாமா? இருக்காரே. வாக்குஸ்தானத்தில் ராகு இருந்தால் உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் சூப்பராக ஷைன் ஆகும். நேரம் சரியில்லைன்னா அந்த ஒரே ஒரு சொல்லால் பிரச்சனை ஏற்படும். குடும்பத்தில் எப்போவுமே இந்த ரெண்டில் ராகு இருந்தால் என்னதான் ஒரு அந்யோன்யமான ஒரு ஃபேமிலியாக குடும்ப தம்பதியராக இருந்தாலும் அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் வரும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். அது மட்டுமில்லை, உங்களுக்கு குடும்பத்தில் உள்ள மற்ற குடும்ப உறுப்பினர்களும் சரி, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் புன்முறுவலை வரவழைத்து கொண்டு எச்சரிக்கையாக தான் பேசணும். பொருளாதார மேன்மை இருக்கும், குடும்ப மேன்மை இருக்கும், அதில் ஒன்றும் குறை கிடையாது. ஏன்னா குரு வீட்டில் ராகு வந்து உட்காந்தா பண வரவு வரும், குடும்ப மேன்மை இருக்கும். ஆனால் குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கும். அதனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். மூணாம் இடத்தை சனி பார்ப்பதால், மூணாம் இடம் என்பது உங்களுக்கு முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர பாவம். அந்த இடத்த சனி பார்க்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும், சண்டை சச்சரவு வரும். இல்லை இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படும். எடுக்கின்ற காரியங்களில் சற்று காலதாமதம் எடுக்கக்கூடிய சூழல் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு குரு நாளில் இருப்பது மாபெரும் சிறப்பு. மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அந்த மாத்ருஸ்தானத்தில் குரு இருக்கார் அப்படின்னா தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. நாலாம் இடத்துல செவ்வாயே இருக்கார். சொத்து வாங்க விற்க ஈடுபடும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். அதாவது ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் நீங்கள் வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய சூழல் வந்தாச்சு. ஏதோ ஒரு சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலமாகத்தான் இது அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்துல செவ்வாய் அதிகபட்சமாக 21 நாள் இருக்கார். அப்போ அஞ்சாம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் பூர்வீகத்தில் கூட வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, கண்டிப்பாக செய்வீங்க. மற்றபடி அஞ்சு குடையவன் 6ல் வந்துட்டார். அஞ்சு குடையவன் 6ல் வந்தால் பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெறுவது சிறப்பு. அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு இந்த காலகட்டம் அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய சூழல் இருக்கும். ஏதோ ஒன்று நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது ஏழுக்குடையவன் ஆட்சி பெற்றால் மனைவியால் யோகம் அல்லது மனைவிக்கு கணவனால் யோகம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள் அவங்களுக்கெல்லாம் IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம், அற்புதமான காலம். மற்றபடி இந்த சூரியன் ஆட்சி பெற்றாலும் கூட சனி பார்வையில் இருக்கிறதால இந்த அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு எச்சரிக்கையோடு வேலை பார்க்கணுங்க. மற்றபடி 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8ஆம் இடம் எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. மாறாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். மறைவு ஸ்தானம் சொல்கிற இடம். அப்போ வந்து உயர்கல்வி படிக்கிறாங்க, ஆராய்ச்சி கல்வி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்தை குருவும் பார்க்குறார், செவ்வாயும் பார்க்குறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள், இந்த அதாவது செவ்வாயினுடைய வீடு இல்லையா, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், ரசாயனத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாம் நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், அத்துணை பேர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது குருவும் செவ்வாயும் பார்க்குறதால, 10ஆம் வீட்டை பார்க்குறதால வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு போன்ற நல்ல சலுகைகள் கிடைக்கும். இடம் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, இப்படி வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க, புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்கத்துறையிலேயே முயற்சி பண்ணுறவங்க எந்த டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகக்கூடிய காலம். 10ஆம் இடம் குரு பார்க்குறதால இந்த குரு ஓராண்டு பார்க்க போது அந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு நிச்சயமாக வந்து உங்களுக்கு தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு மேன்மை, ஒரு பொருளாதார, அதாவது உத்தியோக மேன்மை, தொழில் மேன்மை கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவினங்கள் ஏற்படும். இந்த செலவினங்கள் சுப செலவாகவும் இருக்கும், அசுப செலவாகவும் இருக்கும். இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 19, 20, 21, அதாவது ஆவணி மாத தமிழ் தேதியைத்தான் குறிப்பிடுறோம். 19, 20, 21 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் இந்த நாட்களில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டீங்க, தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயிட போகும். நீங்களும் சூதனமாக நடந்துப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பொருளாதார மேன்மை இருக்கும். கொஞ்சம் வேலை, உத்தியோகம், வீடு, கணவன் மனைவி இவங்க இங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து பேசணுங்க. மற்றபடி வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு, கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு யோகமான ஒரு மாதம், நல்லது நடக்கும். பட் அதே நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பணியாற்ற வேண்டிய காலம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். தொழிலில் உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படும். சலுகைகள் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். தொழிலை விரிவாக்கம் பண்ணிக்கலாம், இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இந்த ஆவணி மாத கிரகங்கள் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மிகவும் சிறப்பான பலனை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.